KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மார்ச் மாதத்துக்கான ராசி பலன்கள் அனைத்து ராசிக்கும் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியாகிய குரு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிர்பாராத பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகிறது. இந்த பெயர், புகழ், செல்வாக்கின் மூலமாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறார். அதே நேரத்துல மூன்றாம் இடத்து அதிபதியும் ஆட்சியாக இருக்கிறதுனால நீங்க செய்கிற எல்லா காரியங்களிலும் பாத்தீங்கன்னா வெற்றிகள் என்பது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இளைய உடன்பிறப்புகளுடைய ஆதரவு என்பது உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழி காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள். தங்கம் அணிவதற்கான யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குருவினுடைய அருள் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கு. இதனால மனசுல இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம், தெம்பு எல்லாமே வந்து இந்த சமயத்துல உங்களுக்கு பிறக்கும். அதே நேரத்துல ராகுவினுடைய பார்வை மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தைரியம் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். அதே நேரத்துல ஏழாம் இடத்துல குரு வேற இருக்கிறார். இதனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களுக்கிடையே பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் என்பது வந்து போகும். கமிஷன் தொழில், தரகு தொழில், கூட்டு தொழில் பார்ப்பவங்க பாத்தீங்கன்னா தொழில வந்து கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல வந்து நீச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால புதன் பாத்தீங்கன்னா ராஜயோகம் பெறுகிறார். அந்த சமயத்துல குரு வந்து இந்த பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண யோகம் என்பது நிச்சயம் இருக்கிறது. அதே நேரம் மனைவியின் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு பண வரவுகள் என்பது நிச்சயம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிம்மதியான உறக்கம் என்பது இருக்காது. ஆகையால் உங்களுடைய உறக்கத்துல வந்து கவனம் செலுத்தணும். நன்றாக உறங்கி எந்திரிச்சா மட்டும்தான் உங்களுக்கு நோய் நொடிகள் ஏற்படாது. சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கு. அதே நேரம் இருவரும் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால செய்தொழில வந்து இந்த சமயத்துல வந்து கவனமா இருக்கணும். அதே நேரத்துல புதிதாக தொழில் விரிவாக்கம் எதுவும் செய்யக்கூடாது. இல்லைன்னா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது தொழில பாத்தீங்கன்னா குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சூரியன் மற்றும் சனியானவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நோய் நொடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தோன்னா பெரிதான அளவுக்கு பாதிப்பு என்பது இருக்காது படிப்புல. அதனால ஓரளவுக்கு நல்லா படிப்பாங்க. ஆனா உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா நாலாம் இடத்துல சனி சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால படிப்புல வந்து தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது.
படிப்புல ஆர்வம் என்பது இந்த சமயத்தில் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமாய் வக்ரமாக இருக்கிறார். இதனால பிள்ளைகளினுடைய செயல்பாடுகளை வந்து கவனமா இருக்கணும். இல்லைன்னா தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதலிக்கிற விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா வக்ரம் பெற்ற கிரகம் இருக்கிறதுனால நீங்க பேசுற பேச்சுல வந்து கவனமா இருக்கணும். அதே நேரத்துல காதலருக்கிடையே பாத்தீங்கன்னா எந்த ஒரு வார்த்தைகளையும் விட்டுறக்கூடாது. ஏன்னா உங்களோட வார்த்தையினாலே பாத்தீங்கன்னா உங்க இருவருக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா எட்டுல மறைஞ்சு போயிடுறார். இதனால உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற எதிரிகள் பாத்தீங்கன்னா உங்களை கண்டு பயப்படுவாங்க. அதே நேரத்துல வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த மாதத்தில் கழுத்து தோள்பட்டை சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதத்தில் புதிதாக வண்டி வாகனங்களோ நிலங்களோ வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நாலாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து இருக்கிறார். இதனால புதிதாக நிலம் வாங்கினீங்கன்னா அதுல வில்லங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அல்லது தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் ஏதாவது நீங்க வாங்கினீங்கன்னா அதனால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். அதனால வண்டி வாகனங்களை வந்து என்னன்னா இந்த மாதத்தில் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பிள்ளைகளின் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.